Start your amazing career with KSG Institutions and JK College of Nursing and Paramedical. A beautiful campus with 15 UG programs, 6 PG programs and 7 research programs. No donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.
சிவாய் நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி KGF. Retro ஆன்மீக சேனலை பார்த்துக்கிற அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதம் 2025 ஆனி மாத தமிழ் மாத பலன், மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் உங்கள் ராசிக்கு என்னென்ன பலன்கள் இருக்குது, பலவீனங்கள் இருக்குது, அதுக்கு எந்த கோயிலுக்கு போகணுன்னு கேட்குற தன்மையை சொல்கிறேன். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான், பிரகஸ்பதி. படிப்புலையோ பண்புலையோ அனுகிரகத்திலேயோ படிக்காத மேதன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அவங்களும் நீங்கள் தான். பொதுவாகவே தனுசு ராசியில் உள்ள பெண்கள் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும், பாவமும் கூட. ஏன்னா தனுசு ராசியில் உள்ள பெண்கள் ஃபோக்கஸ் இருக்கும், குறிக்கோள் இருக்கும். இந்த குறிக்கோளை அடையிறதுக்கு உண்டான வழிமுறைகளை தேடுவீங்க. டீனேஜில் தனுசு ராசியில் உள்ள பெண்களுக்கு சிறு வயசுலேயே கல்யாணம் ஆகிடும், 25 வயசுக்குள்ளேயே கல்யாணம் ஆகிடும். ஆனால் 25 வயசுக்குள்ளேயே காதல் திருமணமாக ஆச்சுன்னா கொஞ்சம் கடினமும் கூட. கல்யாணம் ஆன உடனே குழந்தை குட்டியும் பிறந்துடும். தனுசு ராசிக்காரர்களுடைய பெண்களுடைய மனநிலைக்கு ஏற்ற உங்களுக்கு கணவன் அமைகிறது கஷ்டம். ஏமாற்றப்படுவீங்க, ஏமாறுவீங்க. அதோடைய டிப்ரெஷன், பெத்த குழந்தைக்காக கல்லு மண்ணு சுமந்தாது கஷ்டப்பட்டாது உங்கள் பிள்ளைங்களை படிக்க வைப்பீங்க. அந்த மாதிரியான தாய்மை குணம் தனுசு ராசி பெண்களுக்கு தாங்க உண்டு. சூப்பர் ஜாதகம் தனுசு ராசி பெண்களை கெட்டுறவங்க. ஏன்னா ஆண் ராசி அது கொஞ்சம் கோபம் இருக்கத்தான் செய்யும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்கும். நிறையா பேர் சொல்லுவாங்க தனுசு ராசி மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு தப்பாக சொல்லிட்டாங்க. ஆமாம், ஆகாது. எப்படி ஆகாது? தனுசு ராசியில் மூல நட்சத்திரம் கெட்டிங்கன்னா 23 வயசு வரைக்கும் சுக்கிரதசை, 23 6 ஒரு 30 வயசு வரைக்கும் சூரிய தசை. அந்த நேரத்தில் மாமனாருக்கு ஆகாது தான். சூரிய தசை நடந்தால் தகப்பனும் மாமனாரும் தான். சந்திர தசை நடந்தால் அம்மாவும் மாமியாரும் தான். Sevvai தசை நடந்தால் சகோதரங்களும் உங்களுடைய மச்சினன்கள் தான். இப்படி எல்லாத்துக்கும் விதி இருக்குது. தனுசு ராசி பெண்ணை கெட்ட நீங்கள்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். குடும்பத்துக்கு அஸ்திவாரம். அதனால அவங்கள மதிங்க. தனுசு ராசியில் ஆண்கள் இருந்தால் கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு வாழ்க்கையில் உச்ச நிலைமைக்கு போவீங்க.
நிறையா பார்த்தீங்கன்னா கோயில் கெட்டணும்னு ஆசைகள் இருக்கும், பல ட்ரஸ்ட்டுகள் வைக்கணும்னு ஆசை இருக்கும், தானம் தர்மம் பண்ணணும்னு ஆசைகள் இருக்கும். இப்படி வாழ்க்கையை ஸ்பிரிச்சுவல்ஸ்லேயோ பொது பொது காரியத்துக்கே தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய தன்மை ஆண்களுக்கும் வரும். தனுசு ராசியில் உள்ள ஆணோ பெண்ணோ ஒரு குறிப்பிட்ட வயசு, ஒரு 40 வயசு 45 வயசுக்குள்ள உங்களுடைய அண்ணன் தம்பிக்கு ஆகாது. அண்ணன் தம்பிக்கு மரணமே ஏற்படக்கூடிய தருணம் வரும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் உங்களுடைய உற்றார் சுற்றாருக்கும் ஆகாது. தனுசு ராசிக்கு சூனியம் கூட பண்ணுவாங்க உங்க வளர்ச்சி பார்த்து, அது யாரோ எவரோ. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் 40 வயசுல இருந்து 50 வயசு வரைக்கும் உடல்நல குறைவு ஏற்படும். நீங்க தான் கவனமா இருக்கணும். தனுசு ராசியில உள்ள ஆண்களுக்கு சல்லாப புத்தி இருக்கும். மனைவியை தவிர மாற்றான் மனைவி மேல ஆசை பாசம் வந்து தன்னுடைய சொத்தெல்லாம் அடுத்தவன் மனைவிக்கு வீணா செலவு பண்ணுவீங்க. அது வச்சுக்காதீங்க. மனைவிக்கு துரோகம் பண்ணாதீங்க. தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கு. பரமபதத்தில் உச்சியில் போய் பாம்பு கொத்துனா தர டிக்கெட் வந்துடுவீங்களே, அந்த மாதிரி ஆயிடுவீங்க. மனைவிக்கு துரோகம் பண்ணா. சம்பாதிக்கிற காசை மனைவி மக்களுக்கு கொடுத்து தானம் தர்மம் இதுக்கு பயன்படுத்துங்க. ஜாலியாக வாழ்க்கையை வாழுங்க. சல்லாப புத்தி வச்சுக்கினீங்கன்னா மாட்டிக்குவீங்க. தனுசு ராசியில் உள்ள ஆண்கள். தனுசு ராசியில் பெண்களை மற்ற ராசிக்காரங்க கெட்ட கொடுத்து வச்சிருக்கணுங்க. பாசத்துக்கு அதிபதியானவங்க. தனுசு ராசியில் உள்ள பெண்கள் அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான அற்புதமான வேலையில் இருப்பீங்க. தனுசு ராசி பெண்களுக்கு முன்னோர் மூத்தோர் சொத்துக்கள்லாம் வரக்கூடிய தருணம் உண்டு. ஆனால் தனுசு ராசியில இருந்திருந்தா கூட சனி பகவானுடைய பார்வையில உங்க பணிபுரிகிற இடத்துலையும் பிரச்சனை வரும். எல்லாம் விட்டு விலகுது. அர்த்தாஷ்டம சனி கவனம் தேவை. ராசிக்கு 7ஆம் இடத்துல தான் குரு பகவானுடைய பெயர்ச்சி. தனுசு ராசியில் உள்ள ஆண்கள் பெண்களுக்கு சுகபோகமான திருமண ஏற்பாடுகள் வருது. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா தனுசு ராசி உள்ள ஆண்களோ பெண்களோ கணவன் மனைவிக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்காதீங்க, மாட்டிக்குவீங்க. ஜோதிடத்தின் சூட்சமம். இந்த சூட்சமத்தை நீங்க முறையா கடைபிடிச்சிங்கன்னா உங்க ஜாதகத்தை கொண்டுட்டு ஜோசியத்தை பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு நோய் நொம்பலத்தினால ஹாஸ்பிட்டல் போகணுன்னு அவசியம் கிடையாது.
உங்களுக்கு இருக்க வேண்டிய பிரச்சனைக்காக அட்வொகேட்டை பார்த்தோ கோர்ட்டு கேஸுன்னு போலீஸ் ஸ்டேஷன் போகணுன்னு அவசியம் கிடையாது. உங்கள் வாழ்க்கையை ஒரு ஒரு ராசிக்காரர்களும் ரசித்து ருசித்து தெளிவான வாழ்க்கையை வாழ்ந்து இந்த கர்ம பலனை அனுபவிச்சுட்டு போயிடலாம். குழந்தை முத பெரியவங்க வர பொதுவாக ஜாதகத்துக்கு வந்து 120 வயசு. ஆனால் இப்போ வந்து 75 வயசு 3 மாதம் 13 நாள் உயிரோடு இருந்துட்டோன்னா தத்தாத்திரிகள் சொல்லக்கூடிய சிவன், விஷ்ணு, பிரம்மன் நம்மளை எப்போ வேணாலும் கூட்டுவார். அப்படியாப்பட்ட ஒரு தருணம் இருக்குது. ஆனால் ஜோதிடத்தில் ஒரு சூட்சமம் இருக்குது. இந்த சூட்சமத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிட்டேன்னா படிக்கிற குழந்தைங்க படித்து பண்புள்ள வேலைக்கு போய் திருமணமாகி குழந்தை குட்டி பெற்று அந்த குழந்தைங்களை வளர்க்குறதுக்கு வாலிபமாக்குறதுக்கு பொருளாதாரம் கிடச்சி அவங்க அந்த கர்ம பலனை அனுபவிக்கக்கூடிய தன்மை கிடைக்கும். தெளிவாக சொல்கிறேன். முதல்ல யாராக இருந்தாலும் அதாவது டீனேஜ்னு ஒரு ஏஜ் இருக்குது, 13 வயசு. அந்த 13 வயசுலேருந்து 19 இயர்ஸ் வரைக்கும் படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். நல்ல வேலையை அமைக்கணும். தாய் தகப்பனுடைய அமைப்பு போடும். ஏன்னா தாய் தகப்பன் தான் உங்களுக்கு கடனை உடனே வாங்கி படிக்க வைக்கிறாரு. அந்த தாய் தகப்பனுடைய தன்மையை மேன்மைப்படுத்திக்கிட்டு தாய் தகப்பன் பேச்சை கேட்டு படித்து நல்ல வேலையில் அமைஞ்சு திருமணம் பண்ணி பிள்ளை குட்டிகளை பெற்றுக்கணும். ஆனால் சூட்சமம் சொல்கிறது ஒரு உதாரணத்துக்கு 7 வயசுக்கு மேலேயே சூரிய உதயம் 5:45, 6 மணி டு 7 மணிக்கு அந்த ரேடியேஷன் அல்ட்ரா வயலட் கதிர்வீச்சு நம்ம தலைமையில பட்டாவே அன்னைக்கு ஆக்டிவ் ஆகிடுவோம். நம்ம என்ன படிக்கிறோம், என்ன வேலைக்கு போகிறோம், என்ன பண்ணுறோங்கிறது எல்லாமே தெளிவான மனநிலை கிடச்சிரும். ரெண்டாவது, உங்கள் விதி உங்கள் திதி மாற்றி கொடுக்கும். வளர்பிறையா தேய்பிறையா நீங்கள் பிறந்த திதி, அதை ஒரு ஜோதிடர்கிட்ட நீங்கள் கேட்டுக்குங்க. இல்லை உங்கள் தாய் தகப்பட்ட கேட்டுக்கிட்டு நீங்கள் பிறந்த திதியை ஹைலைட் பண்ணிக்கிங்க. அந்தந்த திதி அன்னைக்கு ஒன்று தானம் பண்ணுங்க, இல்லை தவம் பண்ணுங்க. தான் என்ன ஆசை என்ன வேணும் கேட்கறது ஒரு 11 மினிட்ஸ் நீங்கள் பிறந்த திதி வளர்பிறையோ தேய்பிறையோ ஒரே ஒரு மெடிடேஷன் இப்படி முறையாக பண்ணிக்கிட்டு வந்தாலும் நீங்கள் பிறந்த திதிக்கு உண்டான திதி நித்திய தேவதை அதை யாருன்னு கேட்குறத பார்த்து எழுதி அவளுடைய உபதேவதைகளை எழுதி வச்சு சொன்னாலும் அதே போல அமாவாசை பௌர்ணமி, அமாவாசை முடிஞ்சு 3ஆம் பிறைய பார்க்குறவங்களுக்கு யோகம், 5ஆம் பிறைய பார்க்குறவங்களுக்கு யோகம், 5 7 9 11 13 அந்த பிறையை பார்க்கணும். அதே போல் பௌர்ணமிக்கு அப்புறம் 3 5 7 9 அந்த மேலே வானத்தை அந்த சந்திரனை பார்த்தாலே நீங்கள் யோகக்காரங்க, நோய் வராது, கஷ்டம் வராது, நஷ்டம் வராது, வாழ்க்கையோடைய தன்மை எல்லாமே உங்களுக்கு அமையும். ஆன்மீக ஈடுபாடும் தெய்வ பலனும். உங்கள் ஆசைகள் தேவைகளை பூர்த்தி ஆகணும்னா ஏதாவது ஒரு கோவிலில் இந்த பௌர்ணமி அமாவாசையை மேலே பார்க்கணும். இதுதாங்க சூட்சமும். இதை விட்டால் வேறு ஒன்றும் கிடையாது. நல்ல சாப்பாடு சாப்பிட்ணும், பசிக்கு ஏற்ற 3 வேளை சாப்பிட்ணும், சீசன் ஃப்ரூட் சாப்பிட்ணும், தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க. ஆன்மீக ஈடுபாட்டை பிடிச்சிக்கிட்டு 11 minutes 11 minutes every morning வீட்டில் விளக்கேற்றுங்க. மத்தியானம் 1 to 2 விளக்கேற்றுங்க, நைட்டு 8 to 9 விளக்கேற்றுங்க. நீங்கள் நினைக்கிறது 100க்கு 100 நடக்கும். எல்லா வளமும் எல்லா நலமும் எல்லாருக்கும் கிடைக்கணும். உங்கள் வாழ்க்கை மேன்மைப்பட வடபழனி முருகன் கோயிலுக்கு போய் எம்பெருமான பரிபூர்ணமாக பாருங்கள். சிவாய நம.
Start your amazing career with KSG Institutions and JK College of Nursing and Paramedical. A beautiful campus with 15 UG programs, 6 PG programs and 7 research programs. No donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.